வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. பட்டினத்தார் என்றாலே யாருக்குமே தெரியாதவன் அந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஒவ்வொரு மகான்களும் ரிஷிகளும் மகாபாரதங்களும் பகவத்கீதையும் ராமாயணமும் இதெல்லாம் எதுக்காக? எல்லாம் நமக்காக. பட்டினத்தார் ஒரு பெரிய செல்வந்தன். பல பல வைரங்கள் வைடூரியங்கள் தங்கங்களை விற்று பெரிய கோடீஸ்வரன், நல்லா வாழ்ந்த மனிதன். அப்போ அவர் என்ன செய்கிறாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே வர மாதம் இந்த வாழ்க்கை போலியானது அப்படின்னு சொல்லி சொத்து சுகம் மனைவி வீடு பிள்ளை எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு என்ன செய்கிறாரு, ஒரு கிழிஞ்ச கந்த துணியை கட்டிக்கிறாரு, ஒரு தட்டு எடுத்துக்கிறாரு. அப்போ என்ன செய்கிறாரு, ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஒரு தட்டை வச்சுக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, ஒரு வ கிராமத்தில் இருக்கார். அப்போ ஒரு நா நாலு மனிதர்கள் வராங்க, பேசிக்கே வராங்க. இங்கே வாரப்பா, எவ்வளோ செல்வந்தரன், எவ்வளோ ஒரு சொத்து சுகம் உள்ள மனுஷன் பாரு, எல்லாத்தையும் திறந்து வந்து இன்றைக்கி இது ஒரு தேவையா இங்கே வாரு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ஆள் சொல்கிறாரு. ஒரு ஆள் சொல்கிறாரு, பாரப்பா இருந்தாலும் மனுஷன் இப்படி வாழணுமாப்பா, எப்படி வாழ்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்கிற மாதம் எல்லாத்தையும் திறந்து வந்து வாழ்கிறாரு, இப்படிலாம் வாழணுன்றவர் இப்படி வாழ்கிறாரு மனுஷன், இப்படிலாம் ஆகிட்டாரே அப்படின்னு பேசுகிற மோசம் என்னத்தை எல்லாம் இழந்தார்? அதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, என்னத்தை எல்லாம் இழந்தார், அவர் இன்னமும் அடுத்த வேளைக்கு கஞ்சி வேணும்னு சொல்லி தட்டை கையில் வச்சுக்கிருக்காரு பாரு, இவரா எல்லாத்தையும் திறந்து வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் காதில் ஏற்றுச்சு. அப்போ பேசிக்கிட்டே போயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, தட்டை தூக்கி போட்டுறாரு. ஏண்டா அதுவும் நம்ம தேவைக்கு தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி தட்டை தூக்கி எறிஞ்சிறாரு. அப்போ எங்கே போனாலும் கையில் வாங்கிக்கிறாரு, கையிலே சாப்பிட்டுக்கிறாரு, கையை கழுவிக்கிறாரு. அப்படியே இருக்கும் போது அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுறாரு, தோட்டத்துக்கு போகிறாரு. தோட்டத்து வழியில் வ வயல் காட்டில் படுத்து கிடக்காரு. எப்படி கையை அப்படி வச்சு வரப்பில் சுகமாக படுத்து கிடக்காரு. அப்போ ஒரு மூணு பெண்கள் தண்ணி எடுக்க குடம் வச்சு போகிறாங்க. அவள் பேசிக்கே போகிறாங்க. அதில் ஒரு பெண் அம்மா, ஒரு அம்மையார் சொல்கிறாங்க, இந்த பாரும்மா எப்படி ஒரு வாழ்ந்த மனுஷன் இங்கே வாரு, எல்லாத்தையும் விட்டு வந்து இப்படி கா காட்டு வழிக்கு வந்துட்டார் மனுஷன், அப்படி இப்படி தங்கத்திலே படுத்து ஒரு கட்டிலே பாரு, வயல்லையும் இதுலேயும் படுத்து கிடக்காரே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் ஒரு அம்மா சொல்கிறாங்க, என்னத்தை இழந்தார், இன்னும் அவர் சுகம் தேடிக்கிருக்காரு அப்படின்ற. ஏன் என்னாடி சொல்கிற, வார்த்தையை அளந்து பேசு, அவரெல்லாம் பெரிய மனுஷன் அப்படி பேசாத. என்னத்தை அளந்து பேசுகிறது, அவர் சுகம் தேட போய் தாண்டி கையில் இப்படி வச்சுக்கிட்டு தலானி வச்சு படுத்து கிடக்காருன்ற. அப்போ அதில் காது ஏற்றுச்சு. அப்படி பேசிக்கிட்டே போயிடறாங்க. திருப்பி வராங்க. அப்படியே என்ன வச்சுட்டாரு, மல்லாக்கமாக ப படுத்து கிடக்காரு, நித்தியானமாக படுத்து கிடக்காரு. அப்போ வந்து திருப்பி வர மாதம் சொன்னாங்களா, ஏய் பாருடி, அந்த இப்போ பாருடி, இப்போ பாரு, தலானி எதுவும் இல்லாமல் பாரு எப்படி மனுஷன் படுத்து கிடக்காரு, அந்த மனுஷன் மாரி மனுஷன் அப்படியே சொல்லிட்டுருக்காங்க. இப்போ தலானி இல்லாமல் படுத்து கிடக்காரு அப்படின்னு சொல்ல சொல்லுவேன். அப்போ சொன்னார், இல்லடி எங்கே அவர் இனத்தை எல்லாத்தையும் இழந்தார், இன்னும் இழக்கலடி, இன்னும் அவருக்கு நிறையா இழக்காமல் இன்னமும் நிறையா சோத்தை தேடிக்கிட்டு இன்னமும் ஒட்டு கேட்டு கொண்டு இருக்கிறார். ஒட்டு கேட்டு கொண்டு இருக்கிறார். அதாவது யார் என்ன பேசுகிறாங்க என்ன என்று ஊருக்குள்ளே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறார். சாமியாண்ட காட்டில் தானே இருக்கணும், இன்னும் அவர் ஒட்டு கேட்டுக்கு இருக்கார், ஊரில் என்ன பேசுகிறாங்க நம்மளை பற்றி அப்படின்னு கேட்கணும்னு சொல்லவும் அப்புறமேல்தான் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த காட்டு விட்டுட்டு காட்டுக்கு போயிறாரு. இன்றைக்கி இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். ஆனால் ஒவ்வொரு மனிதன் ஒரு சூழ்நிலையில் அவர் சாமியாராக போக போக அடுத்து இறைவன் வந்து ஒரு ஒரு இதை உணர்த்துறார். இப்படி இப்படி வந்து நீ முழுசாக மாறினாத்தான் நீ நித்தியானந்தம் அடைய முடியும் என்று பட்டினத்தார் வாழ்க்கையை நமக்கு உணர்த்துறாரு. இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் நமக்கு கோளாறு, அம்மா அப்பாவோ இருக்கட்டும், ஒரு சுற்றுற சொந்தக்காரங்க எல்லாம் சொல்கிறாங்க, நமக்கு எத்தனை கோளாறு சொல்கிறாங்க, நம்ம கேட்குறோமா? வாழ்க்கையில் ஒரு ஒரு படிக்கு மேலே வரமோ சார், நமக்கு ஒரு ஒரு இதுவுமே இறைவன் வந்து போதிப்பார். ஒவ்வொரு விதமாக, ஒன்று அம்மா அப்பாவாக இருக்கட்டும், பிறண்டாக இருக்கட்டும், யார் மூலமாக போதிப்பார். அதை வந்து ஏற்கிறோமா? அதையெல்லாம் கேட்காம கடைசியில் நம்ம கெட்டு குட்டிச்சாராகி ஒரு லெவலுக்கு மேலே வர மோசத்தையே நமக்கு புத்தி வருது. அதனால் எல்லாருமே எப்பயுமே நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதை பேசுங்கள். நமக்கு ஒவ்வொரு இதும் நமக்கு வாழ்க்கைக்கு பாடமாக வர்றது தான் இன்றைக்கி உலகம். நமக்கு ஒவ்வொரு இதுலேயும் தர்மங்கள் போதிக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை. அதை வந்து நம்ம புரிந்து கொண்டால் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நமக்காகத்தான் அந்த பட்டினத்தார் வாழ்க்கையும் மகாபாரதம் இந்த இதெல்லாம் நமக்காகத்தான். இதையெல்லாம் உணர்ந்து வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும். ம்ஹும்.